ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி நாற்பத்தி ஐந்து. நாரதரே, தாவர ஜங்கமமாக விளங்கக்கூடிய பிரபஞ்சமெல்லாம் எந்த பிரகிருதி தேவியை ஆதாரமாக கொண்டிருக்கிறதோ அந்த பிரகிருதி தேவியுடைய கலைகளினாலே தோன்றிய கலாதேவிகளையும் அவர்கள் யார் யாருக்கு பத்தினிகள் என்பதையும் பற்றி கூறுகிறேன் அப்படின்னு நாரத மகரிஷிக்கு நாராயணர் கடந்த பதிவில் சொன்னார். அது வரைக்கும் நாம் பார்த்தோம். இன்றைக்கி அந்த தேவிகள்லாம் யார் யார் அப்படிங்கிறத இன்றைய தினம் சிந்திக்க வேண்டும். லைனாக ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுக்குறார். என்னென்ன தேவிகள் எது எதுக்கு அதிபதியாக இருக்காங்க, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாம். ஸ்வாஹா தேவி என்பவள் அக்னியின் மனைவி. அந்த தேவி இல்லாவிடில் ஓமம் செய்யும் அவிசை தேவர்கள் பெறுவதற்கு வலிமை இருக்காது. அதுக்கப்புறம் தட்சிணா தேவி, தீக்ஷா தேவி என ரெண்டு தேவிகள் உண்டு. அவர்கள் யக்ஞ பத்தினிகள். இவர்கள் பூஜிக்கப்படாவிட்டால் உலகில் எல்லா செயல்களுமே வீணாகும். தர்ப்பண காலத்திலே உச்சரிக்கும் ஸ்வதா தேவி என்பவள் பிதுர்களுடைய பத்தினியாக விளங்குகிறாள். இவளை பூஜிக்காவிடில் பிதுர்களின் பூஜை வீணாகும். ஸ்வஸ்தி தேவி என்பவள் வாயுவின் பத்தினியாக இருக்கிறாள். தானம் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் இந்த தேவி போற்றி துதிக்கப்படுகிறாள். புஷ்டி என்பவள் கணேசரின் பத்தினியாக திகழ்கிறாள். இவள் இல்லாவிடில் எல்லோரும் பலகீனமடைந்து நலிந்து விடுவார்கள். துஷ்டி தேவி என்பவள் ஆதிசேஷனுடைய பத்தினியாக விளங்குகிறாள். இவள் இல்லாவிட்டால் யாரும் ஆனந்தம் அடைய மாட்டார்கள். சம்பத்து தேவி என்பவள் ஈசான பத்தினியாக இருக்கிறாள். இவள் இல்லாவிட்டால் யாரும் எல்லோருமே வறுமை அடைந்து விடுவார்கள். திருத்தி தேவி என்பவள் கபிலரின் பத்தினியாக இருக்கிறாள். இவள் இல்லாவிட்டால் தைரியமே இல்லாமல் போய்விடும். சதி தேவி என்பவள் சத்திய பத்தினியாக திகழ்கிறாள். இவள் இல்லாவிட்டால் உறவினர்களும் இருக்க மாட்டார்கள். தயாதேவி, பதிவிரதா தேவி என்பவர்கள் மோக பத்தினிகள். இவர்கள் இல்லாவிட்டால் யாரும் ஒரு பயனும் அடைய முடியாது. பிரதிஷ்டை என்பவள் புண்ணிய பத்தினி. இவளை வழிபடாத மனிதர்கள் நடைப்பிணங்களுக்கு ஒப்பாவார்கள். சம்சித்தி தேவி, கீர்த்தி தேவி என்பவர்கள் சுகர்மத்துக்கு பத்தினிகள். புண்ணிய சீலர்களால் இத்தேவிகள் போற்றி துதிக்கப்படாவிட்டால் உலகமெங்கும் புகழ் நசித்து போய்விடும். கிரியை எனும் தேவி உத்தியோக பத்தினியாக இருக்கிறாள். இவள் இல்லாவிட்டால் உலகம் சோம்பலுற்றுவிடும். மித்யா தேவி என்பவள் அதர்ம பத்தினியாக இருக்கிறாள். இவள் துஷ்டர்களால் போற்றப்படுகிறாள். இவள் இல்லாவிட்டால் உலகம் பாழ்வெளியாகிவிடும். இவள் கிருதயுகத்திலே உருவமற்றவளாக, திரேதாயுகத்திலே நுண் உருவினலாக, துவாபர யுகத்திலே பூரண உருவமுடையவளாக இருப்பாள். தன் வலிமையினால் எங்கும் வியாபித்து தன் சகோதரனான கபடனோடு வீடுகள் தோறும் சஞ்சரித்து கொண்டிருப்பாள். சாந்தியும் லஜ்ஜையும் சுசீல பத்தினிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் யாவராலும் ஆராதிக்கப்படுகின்றனர். இவர்கள் இல்லாவிடில் இந்த உலகம் பித்து பிடித்தது போல மாறிவிடும்.
இனி தியான பத்தினிகளாக ப புத்தியும் மேதையும் திருத்தியும் விளங்குகிறார்கள். இவர்கள் இல்லாவிட்டால் உலகம் அறிவு இழந்து சித்தப்பிரமை பிடித்தது போல ஆகிவிடும். அப்புறம் காந்தி என்பவள் தர்ம பத்தினியாக விளங்குகிறாள். இவள் இல்லை என்றால் பிரபஞ்ச வடிவமான பரமாத்மாவுக்கு ஆதாரமே இருக்காது. சோப ஒளி உருவமான லக்ஷ்மி என்பவள் மித்தி பத்தினி. இவள் பெண் உருவமாகவும் உடல் உருவமாகவும் தானியம் முதலானவற்றின் உருவமாகவும் போற்றி வழிபாடு செய்யப்படுகிறாள். காலாக்கினி தேவியும் சித்த யோகினியான நித்ரா தேவியும் ருத்ர பத்தினிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிறார்கள். சந்தி, இரவு, பகல் என்ற மூன்று தேவிகள் காலத்துக்கு பத்தினிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் இல்லாவிட்டால் நான்முக பிரம்மாவாலும் காலத்தை கணிக்க முடியாது அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் பசியும் தாகமும் லோப பத்தினிகளாக இருந்து அனைவரிடமும் வியாபித்து கவலைப்படச் செய்து கௌரவித்து போற்றப்படுவார்கள். பிரபை வெளிச்சமும் தாகிகை தகிப்பும் தேஜஸுடைய பத்தினிகள். இவர்கள் இல்லை என்றால் பிரம்மாவும் கூட சிருஷ்டிக்கும் திறமையற்று விடுவார். காலகன்னி எனும் மிருத்யு தேவியும் ஜரையும் ஜுரத்துக்கு பத்தினிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் இல்லை என்றால் பிரம்மதேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட உலகங்கள் நெருக்கடியிலே சிக்கி அழிந்துவிடும். நித்ரா புத்திரிகளான தந்திரையும் அதாவது சோம்பல், பிரீத்தியும் சுகத்தின் பத்தினிகளாக உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிறார்கள். ஸ்ரத்தையும் பக்தியும் வைராக்கியத்திற்கு பத்தினிகளாக இருந்து ஜீவன் முக்தரிடம் நிறைந்து இருப்பார்கள். தேவமாதாவான அதிதி, பசுக்களுக்கெல்லாம் தாயான காமதேனு, அசுரமாதாவான திதி, கர்த்துரு, வினதை, தனு என்பவர்களும் மற்றும் சந்திரனின் பத்தினியான ரோஹிணி, சூரியனின் பத்தினியான சமக்ஞா, மனுவின் பத்தினியான சதரூபை, இந்திரனுடைய பத்தினியான சசி, குரு பிரகஸ்பதியின் பத்தினியான தாரை, வசிஷ்டருடைய பத்தினியான அருந்ததி, கௌதமருடைய பத்தினியான அகலிகை, அத்திரி முனிவருடைய பத்தினியான அனுசுயை, கர்த்தம பிரஜாபதியின் பத்தினியான தேவஹூதி, தக்ஷனுடைய பத்தினியான பிரசூதி, பிதுர்களின் மானசீக புத்திரியான மேனகை, அகஸ்தியருடைய பத்தினியான லோபாமுத்திரை, குபேரனுடைய பத்தினியான குந்தி, வருணனின் பத்தினியான பிரசித்தி, வாயுவின் பத்தினியான விந்தியாதேவி மற்றும் தமயந்தி, யசோதை, தேவகி, காந்தாரி, திரௌபதி, சௌப்யா, சத்தியவதி, விருஷபனுக்கு புதல்வியாகவும் ராதைக்கு தாயாகவும் விளங்கும் குலோத்வகா, மந்தோதரி, கௌசல்யா, சுபத்ரை, கௌரவி, ரேவதி, சத்யபாமை, காலிந்தி, லக்ஷ்மணை, ஜாம்பவதி, அக்னிஜிதி, மித்ரவிந்தை, ருக்மணி, சீதை, காளி, பரிமளகந்தி, உஷா, அவளுடைய தோழியான சித்திரலேகை, பிரபாவதி, பானுமதி, மாயாவதி, ரேணுகை, பலராமருடைய தாயான ரோகிணி, கிருஷ்ணருக்கு சகோதரியான ஏகதந்தை மற்றும் துர்கை முதலான தேவிகளும் பிரகிருதியினுடைய கலையாக இருக்கிறார்கள். இப்போ கிராம தேவதிகள் அனைவருமே, யார் யாரெல்லாம் கிராம தேவிகளாக இருக்கிறாங்களோ இவங்க அனைவருமே பிரகிருதி தேவியுடைய கலாம்சத்திலே தோன்றியிருக்கிறார்கள். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே அந்த கலையின் அம்சத்தில் பிறந்தவர்கள்தான். அதனால் பெண்களை அவமானம் செய்தால் பிரகிருதி தேவியை அவமானம் செய்வதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் காரணமின்றி எந்த பெண்களையும் நாம் அவமானம் செய்யக்கூடாதுங்கிறத நாம் இதிலிருந்து அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெண்களை கொடுமைப்படுத்தவும் கூடாது. புத்திரி புத்திரனை பெற்ற பிராமண பெண்மணியும் எட்டு வயதுள்ள பிராமண கன்னிகையும் ஆடைகள், மலர்கள், சந்தனம் முதலியவற்றை கொடுத்து வணங்கினால் பிரகிருதி தேவியையே வணங்கி வழிபடுவதற்கு சமம். நல்ல குணமும் நடத்தையும் உள்ள கற்பு அரசிகள் உத்தம ஸ்திரீகள் ஆவார்கள். இவர்கள் பிரகிருதியின் சத்வாம்சம் உள்ளவர்கள். இவர்கள் புருஷர்களால் அனுபவிக்கத்தக்கவர்களாகவும் வீட்டு காரியங்களிலே ஆவலுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். மத்திய ஸ்திரீகள் என்பவர்களோ ரஜோகுணம் மிகுந்தவர்களாக இருப்பாங்க. இனம் தெரியாத குலமும் பயங்கரமான முகமும் குலத்தை நாசம் செய்யும் துர்குணமும் யாருக்கும் அடங்காமலும் வம்பு கலகங்களில் ஆவலும் விபச்சாரத்தனமும் கொண்டிருக்கும் பூலோக ஸ்திரீகளும், அதே மாதிரி சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அப்சர ஸ்திரீகளும் அதம ஸ்திரீகள் ஆவார்கள். இவர்கள் தாமச குணத்திலே பிறந்தவர்கள். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதெல்லாம் சொல்கிறார். அடுத்து பிரகிருதி தேவியுடைய அம்சங்கள். தேவிகள் எல்லாம் புண்ணிய கஷேத்திரமான பரதகண்டத்திலே சுரதன் என்பவனாலே பூஜிக்கப்பட்டார்கள். ராவணவதம் செய்த பிறகு ராமபிரானால் துக்கம் நீக்கும் துர்காதேவி போற்றி பூஜிக்கப்பட்டாள். மூவுலகினராலும் வணங்கப்படும் தக்ஷனுடைய குமாரியான சக்தி தேவி பூஜிக்கப்பட்டு தன் தந்தை மீது இருக்கக்கூடிய கோபத்தினாலே அக்னி பிரவேசமாகி இமாச்சலனின் பத்தினியான மேனகையிடம் தோன்றி பரமேஸ்வரனை மணந்தாள். கிருஷ்ணமூர்த்தியின் கலாம்சமாக கணேசரும் விஷ்ணுவின் கலாம்சமாக கந்தபிரானும் தோன்றி பிறகு பார்வதிக்கு புதல்வர்கள் ஆனார்கள். லக்ஷ்மி தேவி மங்களபூபனாலும் சாவித்ரி தேவி அஸ்வபூதியாலும் சரஸ்வதி தேவி பிரம்மாவினாலும் முதலிலே பூஜிக்கப்பட்டு பிறகு மகரிஷி தேவர்களாலும் மூன்று உலகங்களிலும் பூஜிக்கப்பட்டார்கள். ராதாதேவியை கோலோகத்திலே ராசமண்டலத்திலே கார்த்திகை மாத பௌர்ணமியிலே பரமாத்மாவான கிருஷ்ணமூர்த்தி முதலிலே பூஜித்தார். பிறகு அவருடைய கட்டளைப்படி கோபிகா ஸ்திரீகள், கோபர்கள், சிறிய பெண்கள், பிள்ளைகள், பசுக்கூட்டங்கள், பிரம்மா முதலான தேவர்கள், தவ முனிவர்கள் எல்லோரும் ராதாதேவியை பக்தியோடு பூஜிக்கல் ஆயினர். சங்கரரால் ஏவப்பட்ட சுயக்ஞை தேவி என்பவள் பாரத தேசத்திலே புண்ணிய தலங்களிலே பூஜிக்கப்பட்டு வருகிறாள். இவ்வாறே பிரகிருதி தேவியின் கலையில் தோன்றிய தேவிகளும் கிராம தேவதைகளும் கிராமங்களிலும் நகரங்களிலும் பூஜிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு இவர்களுடைய பெருமைகளை எல்லாம் நாரத முனிவருக்கு நாராயணர் ரொம்ப அழகாக சொல்கிறார். மேலும் என்னென்ன சரித்திரங்கள் பேசப்படுகிறதுங்கிறத அடுத்த பதிவிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.